டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுற ரசிகர் மனோநிலை அப்படின்ற ஒன்றை பேசி ஆகணும்.
கண்டிப்பாக. அதாவது இந்த திரை பாத்திரங்களை பார்த்து, சினிமாவில் நடிக்கிறவங்களை பார்த்து மக்கள் வந்து ஒரு ஈர்ப்பு கொள்வது வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற கேரளாவில் இவ்வளோ இல்லை, ஆனால் தமிழ்நாட்டில் இது இருக்குது. நம்ம வந்து இதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இது இப்போ இருந்து இல்லை, ரொம்ப காலமாக இருக்குது. நான் சேலத்தில் இருந்து வர்றேன், எல்லாருக்கும் தெரியும் அந்த மாடர்ன் தியேட்டர்ஸினுடைய புகழே என்னென்னா, அங்கே வந்து மாடியில் டிஆர் ராஜகுமாரி வந்து நின்னாங்கன்னா இவ்வளோ கூட்டம் வரும், அப்புறம் தியாகராஜ பாகவதரை பார்க்க இப்படி கூட்டம் வரும், அது மாதிரி எம்ஜிஆரை பார்க்கறதுக்கு அது வந்து சினிமாவுக்கு போன சித்தாளுன்னு ஒரு புத்தகமே எழுதியிருக்காரு மறைந்த எழுத்தாளர் ஜெயகாந்தன். இந்த மாதிரி ஒரு கலாச்சார ரீதியாக ஒரு பாதிப்பு அதில் இருக்குது. அதை இவ்வளவு ஆபத்தான போக்கில் இதுவரைக்கும் யாரும் கையாளல, இதுவரைக்கும் யாரும் இப்படி கையாளல. பசங்க வந்து எதையுமே கேட்காம, அதான் என் பேச்சை நானே கேட்க மாட்டேங்கிறேங்கிறது ஒரு டைலாகா, இது ஒரு வசனமா? பிள்ளைங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்குற வசனமா? அதையே அந்த பசங்க கேட்டுக்கிட்டு நீங்கள் என்னதான் வந்து அதிமுக வந்து இப்படியாவது அவர் தங்களோட வந்துருவாரான்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இல்லாட்டி இப்படி பேச மாட்டாங்க. அது போட்டோம். உங்கள் கட்சியில் இருக்கிற இளைஞர்களோ யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாரு, ஒரு கடையில் வச்சு ஒருத்தர் அடிச்சிட்டாருன்னா அவங்கள கட்சியை விட்டு நீக்கிறது இல்லை. திமுகவிலேருந்து ஒருத்தர் ஒரு பிரியாணி கடையில் தகராறு பண்ணிட்டாரு, ஒரு கூட்டணி இந்த கார்பரேஷன் ஆஃபீஸில் சண்டை நடந்துச்சு, அவங்கள நீக்கிறது இல்லை கட்சியை விட்டு. இவ்வளவு தப்பாக அந்த பசங்க நடந்துக்கிறாங்க. ஒரு கண்டனம், நம்ம தம்பிங்க இப்படி நடந்துக்க கூடாது, என் ரசிகர்கள் இப்படி நடந்துக்க கூடாது அப்படின்னு என்னைக்காவது விஜய் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காரா, கண்டிச்சிருக்காரா?
ஐயநாதன் இதுதான் பேசினாரு.
ஆமாம்,
அதாவது தம்பி மரத்து மேலே ஏறாதப்பா, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறாதப்பா அப்படின்றாங்க.
இல்லை அது வந்து பாவம்.
அது வந்து அவர் இப்போ ஆனந்த் சொல்றாரு, ஆனால் விஜய் சொல்ல மாட்டாரு. ஏன் ஆனந்த் சொல்றாருன்னா அதுக்கு என்ன வெயிட்டேஜ்?
நான்
விஜய் சொன்னா தானே கேட்பாங்க, ஏன் அவர் சொல்ல மாட்டாரு?
நான் நான் அதாவது இவர் சொல்ல மாட்டார். ஏன்னா அவருக்கு தேவை இந்த கூட்டம் தான். இதனுடைய கலாச்சாரத்தை மாற்றுவது அவருடைய நோக்கம் அல்ல. அவருக்கு வந்து இவங்க தான் வேணும், இப்படியே இருக்கணும். அது ரொம்ப ஆபத்தான போக்குனா இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும்போது நான் வந்து வடசென்னையில் கூட்டத்தில் பேசிகிட்டு இருக்கேன். அப்போ நான் இதே விஷயத்த சொல்கிறேன். அண்ணா இறந்த போது, ஆனால் இது நடக்கும்னு தெரியாது, அண்ணா இறக்கும்போது ரயில் பெட்டியில் மேலே உட்காந்து வந்தாங்க இளைஞர்கள். பாலத்தில் அடிபட்டு நிறைய பேர் இறந்தாங்க. அந்த துயர காட்சியை பார்த்தோம். அதுலேருந்து ஒரு 50 ஆண்டுகளுக்குள்ள எப்படியான மாற்றம், கலைஞர் இறந்தப்போ எப்படியான உணர்ச்சி கொந்தளிப்பு இருக்குது, கூட்டம் பாயுது. அந்த நேரத்தில் அன்றைக்கு திமுக தலைவராக இருக்கிற இன்றைய முதல்வர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நீங்கள் வரக்கூடாது, இப்படி வரக்கூடாது, என் சொல்லுக்கு கட்டுப்படுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே இந்த அலை மாதிரி வர்ற கூட்டம் அப்படியே பின்னாடி போய் நின்னுது. இளைஞர்களை கையாளுகிற முறை தலைமை பண்புங்கிறது அது.
இல்லை நீ ஏறுறவனாவே இரு, யார் பேச்சையும் கேட்காத, ரிப்போர்ட்டர் கழுத்தில் துண்டை போட்டு இழு, இதை வந்து ரசிக்கிற ஒரு மனப்பான்மை. ஏங்க யாராவது இந்த கூட்டத்துக்குள்ளே உட்கார்ந்து லைட்டை ஆன் ஆஃப் விளையாட்டு விளையாடிக்கிட்டு இருக்கிறவங்கள ஒரு தலைவருக்குரிய மனிதர்னு நினைப்பீங்களா? இதை விசாரிக்கிறதுக்கு ஒரு குழு வருதான் டெல்லியிலேருந்து. அந்த குழு தலைவர் எப்படிப்பட்ட எம்பி அப்படின்னா ரெண்டு உதாரணம் சொல்கிறேன். ஒன்று, அவங்க தொகுதியில் நிறைய இளம் விதவைகள் இருக்காங்க. அவங்கள வந்து காசியில் கொண்டு வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. அது பெரிய பாரத கலாச்சாரத்தில் ஒன்று. அங்கே நிறைய பிரச்சனை நடக்குது. அதுக்கு இந்த அம்மா ஒரு எம்பி, அந்த விதவை பெண்கள் இருக்காங்க, அதனால் பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னால் ஒரு எம்பி என்ன சொல்லணும்? அந்த பெண்களுக்கு நாங்கள் ஏதாவது திட்டங்கள் ஏற்பாடு பண்ணுறோன்னு சொல்லணும். ஆனால் இவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த விடோஸால தான் பிரச்சனையே, why can't they go back to their homes? இதுதான் ஹேமமாலினி எம்பி தன் தொகுதிக்குள் இருக்கும் கைவிடப்பட்ட விதவை பெண்களை பற்றி பேசின பேச்சு. ரெண்டாவது கும்பமேளா, அவ்வளவு பேர் செத்தாங்க, இன்னைக்கு வரைக்கும் நமக்கு எண்ணிக்கை கிடையாது. அதை பற்றி கேட்குறாங்க. இவ்வளோ பெரிய கூட்டத்தில் இதெல்லாம் ஒரு பெரிய சம்பவமா, இது பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டாங்க. இன்னைக்கு அவங்க வந்து அவங்களுக்கு புரியாத மொழியில் நான் முதல் இதில் சொன்ன மாதிரி தப்பு தப்பான மொழிபெயர்ப்பை கேட்டுக்கிட்டு இதில் சந்தேகம் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்களாம். இந்த மாதிரி இவங்க கட்டமைக்கிறது ரொம்ப வெளிப்படையாக தெரியுது. இதில் பி டீம் சி டீம் எல்லாம் கிடையாது. BJP-யால் RSS இறக்கிவிடப்பட்டவர் தான் விஜய். அவர் வந்து எப்படியாவது ஏதாவது கூட்டணிக்கு வந்துடுவாராங்கிறதுனால யாரும் நீங்கள் அரசை பற்றி பேசுங்க, காவல்துறை பற்றி பேசுங்க, தப்பு கிடையாது. எதிர்கட்சி அப்படி தான் பேசணும். ஆனால் ஒரு கட்சியை நடத்துகிறவர் என்ன செய்யணும்னு பேச வேண்டாமா? அவர் என்ன தப்பு பண்ணியிருக்காருன்னு பேச வேண்டாமா? அதை நம்ம யாரும் பேசுறது இல்லைன்னா தப்பு இல்லையா?
அவர் தவறு, அதுக்கு தான் மேடம் சிபிஐ விசாரணை கேட்கிறோம். அவர் தவறை நியாயப்படுத்தல.
ஏங்க முதல்ல
அவர் தவறு இருந்தா அந்த தவறை விசாரிக்க வேண்டிய கடமை சிபிஐக்கு இருக்கு.
அது கூட தவறு இருந்தால், ஒரு தவறு செய்தால்
அவர் நியாயப்படுத்தல. இருக்கக்கூடிய பிரச்சனையில ஒரு
இல்ல
அது
பக்கமா தீர்ப்பு
நாங்க
அது தவறு
எழுதுறாதீங்கன்னு சொல்லிடுறோம்.
அவங்க எவ்வளவு பொறுமையா எல்லாருக்கும்
இருந்தால்
ஒரு பக்கம் தீர்ப்பு கொண்டு
ரன்னிங் கமெண்ட்ரி கொடுத்தா
அவர்
போயிடாதீங்க எல்லாரும் பேசி அப்படின்ட்டு.
எப்படிங்க பேசுறது?
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அதை சிபிஐ வந்து கண்டுபிடிக்கும் அவங்கள பொறுத்த வரைக்கும். ஆகையினால இப்படி நடக்கும்போது எங்களுடைய கவலை என்னன்னா, இந்த இளைஞர்களை நம்ம எப்படி சரியான வழிக்கு இனிமேல் மாற்ற போகிறோம். இது ஒவ்வொரு பெற்றோரும் கவலைப்பட வேண்டிய ஒரு செய்தி. அதை தான் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன்.
திரு ஐயனார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.